இன்னைக்கு ஒரு வித்தியாசமான சாப்பிட்றதோட வலிக்கிட்டுட்டேன். எண்ணெயும் கீயும் போட்டு கொதிக்க வச்சிருக்கிறேன். இங்க இங்கால இடியப்பம் எடுத்து வச்சிருக்கிறேன், சிக்கன் எடுத்து வச்சிருக்கிறேன், உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வெட்டி வச்சிருக்கிறேன், தக்காளி பழம், வெங்காயம், புதினா, பச்சை மிளகாய், பிரிஞ்சியில கருவாப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூ இலை எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். என்னத்துக்குன்னு பார்க்குறீங்களா? இங்கால ரைஸ் எடுத்து ஊற வச்சிருக்கிறேன். இப்ப நான் என்ன செய்ய போறேன்னா, இடியப்பம் இது காலையில வச்ச இடியப்பம். இங்க பாருங்க, காலையில வச்ச அரிசி மா இடியப்பம். இந்த இடியப்பம் மிஞ்சி போச்சு. அப்ப நைட்டுக்கு இந்த இடியப்பத்தை உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் ஆஹ் முட்டையெல்லாம் போட்டு பிரட்டி போட்டு நைட்டுக்கு சாப்பிட போறோம் இந்த இடியப்பத்தை. இவருக்கு நாளைக்கு இவருக்கு காலையில ஏழு மணிக்கு வேலை, இரவு பதினொரு மணிக்கு தான் வருவார். அப்ப கொஞ்சம் பிரியாணி செய்து வைக்க போறேன் இவர் வேலைக்கு கொண்டு போறதுக்கு. இங்கால எண்ணெய் எல்லாம் கொதிச்சிட்டுது. கருவேப்பட்டை, பிரிஞ்சி இலைகளெல்லாம் போடுவோம், ஏலக்காய் எல்லாம். இவர் பிறகு ஏழு மணிக்கு போனா இரவு பதினொரு மணிக்கு வரைக்கும் அப்ப மத்தியானம் என்ன சாப்பிடுவார்? அந்த இடியப்பத்திலையும் கொஞ்சம் ஆஹ் கட் கட்டி வைக்க போறேன். அவர் கொண்டு போய் காலையில சாப்பிடட்டும். வெங்காயம் போட்டுக்கொள்வோம். இப்ப பிரியாணி செய்ய போறேன். சூடாக்கி நாளைக்கு சாப்பிட்டு கொள்வார், அப்போ ஓகேயா இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகா, நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை காட்ட மறந்துட்டு நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சிருக்கிறேன் பிரியாணிக்கு. ஓகே, இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கட்டும் பொன்னுரமா. நான் வந்து அடுப்பை மூட்டி இடியப்பத்துக்கு இந்த கத்தரிக்காயையும் உருளைக்கிழங்கையும் பொரிக்க போறேன். இப்ப வெங்காயம் வதங்கி வந்துட்டாரு. இப்ப நான் இந்த எண்ணெய்க்குள்ளே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதுக்கு முதலே நான் இங்கே பாருங்க நாலு விதமான இதை எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் தான் போட போறேன். எனக்கு பிரியாணி நான் நல்லா செய்வேன்னு நான் சொல்ல வர இல்லை. நான் இப்படி வீடியோக்குள்ள பார்த்தா பிரியாணி செய்யவே பழகினேன். எங்கட வீட்டை இருக்கும் பொழுது எங்களுடைய அம்மா ஆஹ் பிரியாணி எல்லாம் செய்து தந்ததே இல்லை எங்களுக்கு. நாங்கள் ஸ்ரீலங்காண்டபடியா. இப்ப நான் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் பொடி போயிருமா, அது கொஞ்சம் முறைக்குது. ஒரு ஸ்பூன், முக்கால் ஸ்பூன் போட்டிருப்பேன் நினைக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் இது கரம் மசாலா பொடி, ஒரு கால் ஸ்பூன் இது கொத்தமல்லி தூள், அதுவும் போடுவேன். பிறகு நான் டேஸ்ட் பண்ணிட்டு நான் தேவைன்னா போட்டுக்கொள்ளுவேன். முதலே சொல்லிட்டேன் நான் அவ்வளோ பிரியாணி செய்வேன் இல்லை. ஆனால் நான் இப்படி செய்யக்குள்ள நல்லா இருக்கும், நல்லா நல்ல டேஸ்டாக தான் வருகுது பிரியாணி.
நான் பிரியாணி என்ற பேர்ல இந்த மனுஷனுக்கு செய்து கொடுக்குறேன். இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயில போட்டா தானே ரைஸ்லயும் அப்படியே கலர் ஒட்டி நல்லா நல்லா வடிவான கலர்லையும் பிரியாணி நல்லா நல்லா வாசமாயும் இந்த வெக்கையெல்லாம் போய் தூளுண்ட வெக்க வாசனை எல்லாம் போய் நல்லா வரமாட்டவங்க. ஆஹ் அதனாலதான் இப்படி போடுறேன். இனி இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதுக்குள்ள போட போறேன். இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுவிட்டேன். இது இந்த பச்சை வாசனையும் போகட்டும். நான் செய்யற பிரியாணி சரியான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்படிதான் பிரியாணி செய்யறதா இல்லை வேற டிஃப்ரெண்டா செய்யறதான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். நான் எப்பவுமே இங்க லண்டனுக்கு வந்த அப்புறம் ஃபுட்டை வேஸ்ட் பண்றது இல்லை. அம்மா கூட சின்னல இருக்கும் பொழுது சாப்பாடுகளை வேஸ்ட் பண்றது கொள்றது. இப்ப இங்க வந்த பிறகுதான் தெரியுது ஃபுட் எவ்வளவு இம்பார்ட்டன்ட். அதனாலதான் நான் இங்க காலமை செய்த இடியப்பத்தை முட்டை போட்டு பிரட்டுறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறேன். இப்ப இதுல பச்சை வாசனை இப்போ நல்லா வதங்கிட்டாரு. இப்ப நான் எடுத்து வச்ச இந்த புதினாயில இருக்கல கொத்தமல்லியிலையும் ஆஹ் போடுற நீங்கள். நான் எங்கட வீட்டு கொத்தமல்லியில இருக்கா போட்டு நான் சமைச்சு கொடுக்க என் ஹஸ்பண்டுக்கு பிடிக்க இல்லை. இப்ப அதனால இப்ப நான் புதினா இலை நல்லா இருக்கேன்னு சொல்லி புதினா இலை சாப்பிட்றாரு. இப்ப புதினா இலையும் இதுக்குள்ள போட்டு அப்படியே வதக்குறேன். இனி நான் தயிர் விட்டுட்டு சிக்கனை போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கு தண்ணி விடுவேன். இப்படித்தான் நான் செய்யறேன் நான் பிரியாணி. இது கொஞ்சம் வதங்கி நல்லா வரட்டும். அங்காளி அடுப்பை இன்னும் மூட்டை இல்லை. அங்காளி அடுப்பை பேனை வச்சுட்டு அடுப்பை மூட்டுவோம். இப்போ மூட்டி பேனை வச்சுட்டு இது உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் பொரிய போட போறேன். பேனை வச்சுட்டு இது கொஞ்சம் அடி வாங்கிட்டுது. ஏனெண்டா இது வாங்கி அஞ்சு வருஷத்துக்கிட்டே ஆயிட்டுது. இது கொஞ்சம் கழுவி போட்டு வைப்போம், கழுவோம் இருக்கா வாரப்படுங்க. பிரியாணி பிரியாணி மாதிரி வருமானு தெரியல. ஏதோ ஒரு ஞாபகத்துல முதல் தயிரை விட்டுட்டனுங்க. தயிரை போட்டுட்டேன், தக்காளி பழத்தை போடாம. அதுக்கு பிறகு தக்காளி பழத்தை போட்டிருக்கிறேன். பாப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி கடைசியா தக்காளி சாதமா தான் வருதோ தெரிய இல்லை. ஏதோ ஒரு டேஸ்ட்ல வரட்டும், தெரியல எங்கோ. தக்காளியும் தயிரோட சேர்ந்து பார்த்தா கட்டும். தயிர் நல்லா முதலே போடக்கூடாது, என்ன தக்காளி நல்லா வதங்கினா தயிர் போட்டிருக்கணும். ஓகே, இங்கே நான் எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் காஞ்சி கொண்டிருக்கிறாரு. இப்ப நான் உருளைக்கிழங்கு கத்திரிக்காயும் அதுக்குள்ள போட போறேன். கடவுளே, இன்றைக்கு பிரியாணி எப்படி வருமோ தெரியல. இவர் வேற போய் இப்படி ஆயிட்டாரு. என்ன நாளைக்கு மார்னிங் வேலை குழம்புறதுக்காக. இப்ப இரவு பதினொன்று பதினொன்றரை இருக்கும். நான் தனியாக தான் நின்று சமைச்சு கொண்டு இருக்கிறேன். இந்த வெட்டி வைத்த கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் போட போறேன். எல்லாம் எனக்கு சதி செய்யுது. இங்க கரண்டி வேற விழுந்து, கைதிருக்கிற துணியும் விழுந்துட்டுது. எல்லாம் எனக்கு இன்றைக்கு தனியா நிக்கிறபடியா சதி செய்யுதோ இல்லாட்டி பேய் வந்து தட்டுதோ தெரிய இல்லை.
கழுவோணும், துடைக்கணும். பனியை இங்க பாருங்க, எப்படி இருட்டு மயம் என்று பாருங்க. உம் சங்கோ புங்கோ இவர் ஒரு லொக் பண்ணிட்டே இருக்காதவ வந்து காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருட்டா இருக்குன்னு பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க போன. உம் உங்களுக்கான இப்ப நான் இங்க சமைச்சு கொண்டிருக்கும் பொழுது அங்க இந்தியாவுல இப்ப விடிய அஞ்சு மணி அஞ்சு அஞ்சரை இருக்கும். நான் நான் இங்க சமைக்கிறேன் பாருங்க. பிரியாணி பிரியாணி மாதிரி இதையும் இருக்கா பிரட்டி விடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் பிரட்டா போறேன் கத்திரிக்காய உருளைக்கிழங்கையும் மஞ்சள் நல்லா கழுவி வச்சா இப்ப சிக்கனை போடுறேன். எப்படி வருமோ தெரியா இன்னைக்கு பிரியாணி பிரியாணி பிரியாணி. இப்ப நான் நல்லா கழுவி வச்ச சிக்கனை இப்ப போட்டுட்டேன். தக்காளி வதங்கிட்டு தானுங்க. ஓகே, எப்படி வருதான்னு பார்ப்போம். இப்ப நல்லா பிரட்டிட்டு கொஞ்ச நேரம் இந்த மசாலாக்களோட சிக்கன் எல்லாத்தையும் ஊறட்டும், ஊற விட போறேன். நல்லா இருக்கு. மூடி போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வதங்க விடுவோம். கொஞ்சம் உப்பும் போட்டு கொஞ்சம் வதங்க விட போறேன். நான் சிக்கன் செய்யற சிக்கனை ஓகேயான்னு சொல்லுங்க. சிக்கன் பிரியாணி ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. இது கொஞ்சம் நான் உப்பை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி விட போறேன். மிச்ச சிக்கனை உப்பு தூள் இஞ்சி பேஸ்ட்டு போட்டு பேஸ்டெல்லாம் போட்டு பிரட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறேன். இதை நாளைக்கு அவளை எனக்கு பட்டர் சிக்கன் மாதிரி பட்டர் விட்டு அப்படியே பொரிச்சு கொடுக்க போகிறேன் நாளைக்கு மத்தியானத்துக்கு. அதனால் இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறேன். இங்கே ஓல் இங்கே ஆல்ரெடி நான் தண்ணி விட்டுட்டேன். ரெண்டு கப் ஒன்றே முக்கால் ரைஸ் எடுத்தேன் நான். அதுக்கு ஒன்றரை கப் ஒன்றரை கப் தண்ணி அளவில் மூன்றோ மூன்றரை கப் தண்ணி விட்டுருக்கிறேன். இங்கால இறக்கிட்டேன் உருளைக்கிழங்கு பொரிச்சு. இப்போ இதுக்குள்ள அந்த எண்ணெய்க்குள்ளேயே உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரிச்ச எண்ணெய்க்குள்ளேயே பச்சை மிளகாய் வெங்காயம் பூடு கருவேப்பிலை எல்லாம் வெட்டி வச்சிருக்கேன். அதையும் போட்டு அது நல்லா பொரிஞ்சு எடுக்க அப்புறம் பொன்றமா பொரிஞ்சு வரதுக்குள்ள போறேன். இந்த இடியப்பத்தை இனி என்ன செய்ய போறேன்னா, நான் மிளகாத்தூள் எல்லாத்தையும் மூடி வைக்கணும். இப்போ இடியப்பத்துக்கு போறதுக்காக தான் நான் அதை திறந்து விட்டுருக்கிறேன். இப்ப இந்த இந்த இடியப்பத்தை என்ன செய்ய போறேன்னா, இப்ப சின்ன சின்ன பிச்சு போட்டு இதை ஹீட் பண்ண போறேன். மைக்ரோவேவ்ல வச்சு ஹீட் பண்ண போறேன். நீங்கள் இடியப்ப இடியப்ப தட்டு இது தட்டிலேயே வச்சு ஹீட் பண்ணலாம். நான் இதை இப்போ எங்களை விட மைக்ரோவேவ் இருக்க அப்படியே மைக்ரோவேவ் வச்சு ஹீட் பண்ண போறேன். இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கையும் பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ இடியப்பத்தை பிச்சு பிச்சு போட்டு ஹீட் பண்ணி கொண்டு வருவோமா.
இங்கே நாலு முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த முட்டைக்குள்ள கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சமும் கொஞ்சம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சமும் கையால் போடுறேன். நான் அந்த கண்மட்டைக்கு போடுறேன். அது கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டு அடிச்சு போட்டு தான் அதுக்குள்ள விட போறோம். நாங்கள் வெங்காயம் நல்லா வதங்கிட்டாரு. கொஞ்சம் உப்பு போட்டு அப்போ இந்த முட்டையில உப்பு தூளெல்லாம் சேரக்கலாம் கொஞ்சம் டேஸ்டா இருப்பாரு. நல்லா பீட் பண்ணிட்டு தான் அதுக்குள்ள விட போறேன். பிறகு எங்களுக்கு உரைப்பு உப்பு அளவுன்னா மறுபடியும் போட்டு கொள்ளலாம். இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணினா நல்லா இருக்கும். வந்து கொஞ்சம் பீட் பண்ணுறேன். நல்லா கலந்து உங்களை பாருங்க, வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டாரு. இப்ப நான் இதை என்ன செய்ய தெரியல. இவர் அகலியன் நித்ராவுல போனவர் வந்து ஒழும்பி நிற்கிறாரு. இப்ப இரவு பன்னெண்டு மணியும் ஆயிட்டுது. அவரை அவங்களோட அப்பாவோட நித்ராவுக்கு அனுப்பி விட்டேன் நான். அவங்களுடைய அப்பாவோட படுக்காம இப்ப நான் நிக்கிறபடி இல்லாட்டி தான் அவர் போயிடுவார். நான் வேலைக்கு போனா அவங்களுடைய அப்பாவோட தான் போய் படுக்கிறது. இப்ப நான் நிக்கிறபடியா அங்க வந்து நின்று அங்க முன்னுக்கு கோளுக்குள்ள நின்று விளையாடப்படுது. இது இது இப்ப நாங்கள் நல்லா அந்த தூள் தூளா முட்டையை ஆக்கணும். கைவிடாம தூள் தூளா ஆக்குவோமா. இந்த எண்ணெய் நான் நல்ல நான் விடுவேனா நல்லா இருக்கும். நல்லெண்ணெய்க்கு தான் இந்த இடியப்ப இடியப்ப கொத்தன்னு சொல்லலாம். இதை நாங்கள் இப்படியே கைவிடாம தூள் தூளா ஆக்குவோமா. தானும் இப்ப இந்த கதிரையை கொண்டு வந்து இழுத்து போட்டுட்டு தானும் என்னோட வந்து வேலை செய்யவாம். இடியப்பத்தை இப்ப ஹீட் பண்ணி கொண்டு வந்துட்டேன். நீங்க பாருங்க, இடியப்பம் ஹீட் பண்ணி கொண்டு வந்துட்டேன். முட்டையும் நல்லா தூள் தூளா எடுத்துட்டேன். இப்ப நான் பொரிச்சு வச்ச கத்திரிக்காய் உருளைக்கிழங்கையும் இதுக்குள்ள போடுறேன். போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு கையால வீடியோ எடுத்து ஒரு கையால எடுத்து மிக்ஸ் பண்ண இயலாது. நான் நைட் சாப்பாடு செய்யணும்னா வலிக்கு நான் இவர் இப்ப ஒரு பத்து பத்து ரூபாய் வேலையால வந்தவர். அகலியருக்கு முதல்ல நான் சாப்பாடு தீர்த்திட்டேன். அப்ப இந்த இடியப்பத்தை நைட்டுக்கு சாப்பாடு செய்யணும்னா வலிக்கிட்டு நான் இவர் இருந்த மத்தியானம் சமைச்சு நான் துள்ளு மண்டல் குழம்பும் பீட்ரூட் பொரியலும் மத்தியானம் செய்த நான் அதை அந்த ரைஸை சாப்பிட்டுட்டு தான் எனக்கு நித்திர வருது, தான் ஏர்லியா போய் படுக்க போறேன்னு ஆள் போய் படுத்துட்டுது. நாங்கள் நல்லா இருக்கும் மிக்ஸ் பண்ணிட்டு வரேன். இது மத்தியானம் செய்தது பாருங்க, துள்ளு மண்டல் மீன் குழம்பும் பீட்ரூட் பொரியலும் தான் மத்தியானம் செய்தேன் அன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு. அதோட சொதியும் வச்சேன் நான், காலும் வச்ச சொதி. இது இடியப்பத்துக்காக வச்ச சொதி. பால் கொஞ்சம் அங்க பாருங்க, இந்த பெரிய மனுஷன் கிச்சன்ல ஷெஃப் ஆயிட்டாரு. நீங்க இந்த உருளைக்கிழங்கு முட்டை பொரியல நீங்க சும்மாவே ரைஸோட வச்சு சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். ரொட்டியோட தொட்டு சாப்பிட நல்லா இருக்கும். பையுங்க ஐயா ஐயா குட்டி பையுங்க கரண்டிய இடியப்ப மாமா அதுக்குள்ள போட போறேன்.
இடியப்பத்தை கொஞ்சம் கொஞ்சமா குக் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா போட்டு போட்டு தான் மிக்ஸ் பண்ணணும். ஃபுல்லா நீங்க செய்யாதீங்க, நான் செய்யவா. கொஞ்சம் கொஞ்சமா போட்டு மிக்ஸ் பண்ணுவோம் இடியப்பத்தை. அக்கக்குட்டி மம்மி வாரன். இந்த பாருங்க, என் வீட்டு செஃப் மூன்று வயதுல அவன் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண வந்துட்டான், நித்திர கொள்ளாம. ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நாங்கள் மிக்ஸ் பண்ணுவோம் ஐயா, நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணுவோமோ யம்மியோ நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நீங்க பாருங்க, ஜம்மி இடியப்பம் ரெடி ஆயிட்டாரு. நீங்கள் இப்படி இதை இதை எப்படி நூடுல்ஸ் செய்யற மாதிரி தான் நீங்கள் புட்டையும் இப்படி போட்டு பிரட்டி சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். எங்களுடைய அம்மா எப்படி செய்து ஆறவா ரைஸை போட்டு பிரட்டலாம், அந்த டேஸ்டா இருக்கும். நான் இப்போ இடியப்பத்தை போட்டு தூள் எல்லாம் அளவா தான் இருக்கு. நாங்கள் கொஞ்சம் முறைப்பு சாப்பிட்ற குறைவு இங்கே, அப்போ தூள் எல்லாம் ஓகேயா தான் இருக்குது. ஓகே, இதை இப்போ ஆஃப் பண்ண போறேன். இங்கால நான் பிரியாணிக்குள்ள ரைஸையும் போட்டுட்டேன். இங்க பாருங்க, அப்படியே தம்போட சரியா இருக்கும். நான் இங்காலையும் சைட்டோட சைட்டா அந்த இடியப்பத்தை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கு. இனி மிச்ச அளவில் இங்கே பாருங்க, வெசல்ஸ் எல்லாம் அவ்வளோ சேர்ந்துட்டுதண்டு. மற்றது இந்த சட்டி பானை இங்கே பாருங்க, இந்த இதுகள் எல்லாம் இனி டிஸ்போஸ் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அங்கே இடியப்பம் ரெடி ஆயிட்டாரு. அங்கே அகலியனை பாருங்க, தண்ணி எடுத்து கொண்டு போய் எல்லாம் ஊற்றி எங்கே அழகுங்க பாருங்க, தானே போய் அங்கே படுத்துட்டு எப்படி இதெல்லாம் வீடு எப்படி இருக்கு பாருங்க, ஹோல் எல்லாம். இது எல்லாத்தையும் இப்போ எல்லாம் நான் வடிவாட்ட ஐடியா பண்ணி க்ளீன் பண்ணிட்டு தான் மேலே போக போகிறேன். ஓகே, முதல் நான் இது எல்லாத்தையும் டைடியா பண்ண போகிறேன். இதை தம் போட்டுட்டு டைடியா பண்ண போகிறேன். நான் இதை காட்ட மறந்துட்டேன். எப்படி தம் போடுவேன்டா, நல்ல மீடியம் ஃப்ளேமில் குட்டி மீடியம் பாருங்க, அடுப்பு தெரியுதா தெரியல, சின்னனா அடுப்பை விட்டுட்டு தோசைக்கல்ல வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பிரியாணியை தூக்கி வச்சுட்டு இதுக்கு மேலே எப்படின்னா உருளை வச்சிருவேன். ஆஹ் உருளை வச்சோடனே அது அப்படியே இருப்பாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள அது கல் கொஞ்சம் நல்லா சூடானோடனே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன். ஆஃப் பண்ணிட்டு அப்படியே விட்டுருவேன். அப்படியே ஓகே. அப்படித்தான் நான் இவ்வளோ நாளும் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த கரண்டியை கழுவ போடுவோம். ஓகே, தம்மாகட்டும். ஓகே, ஓவராலாக கிச்சன்லாம் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி கீழே எல்லாம் கூட்டி அங்கே டேபிள் எல்லாம் க்ளீன் பண்ணி இடியப்பம் முட்டை போட்டு பிரட்டின இடியப்பம் மூடி வச்சிருக்கிறேன். நீங்கள் பாருங்க பிரியாணியை, வாவ் எப்படி சோறு நிமிந்து போயிருக்குன்னு பாருங்க. கலரை பாருங்க, செமையாக இருக்குது. ஓகே, அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில் ஒழும்பி வரைக்கும் பேக் பண்ணி கொடுப்போங்க. அப்படியே வச்சுட்டு படுக்க போக போகிறோம். எங்கால் ஹோலும் கூட்டிட்டேன், எல்லாம் நீட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க இந்த ஆளை நித்தா வந்துட்டு ஸ்பைடர் பாலம் கழிச்சுக்கலாம். மூக்காலையும் கொஞ்சம் இருக்குது, ரன்னிங் நோஸாயும் இருக்குது. ஓகே ஐயா, வாங்கோ, go, we are going sleep now. வாங்கோ, லைட்லாம் ஆஃப் பண்ணுவோம். ஓகே, இப்போ நாங்கள் மேலே போக போகிறோம். கிச்சன் ஆஃப் பண்ணியாச்சு. டோரை கிச்சன் கதவை சாத்திட்டு. Alien, go. We are going to up now. Take the milk. Come on. Okay,
Dinosaur.
நாங்கள் போய் படுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லோருக்கும் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் என்ன செய்யணும் மகளியன்? ஆலியன் என்ன செய்யணும்? லைக் அண்ட் கமெண்ட் தந்து அம்மாண்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மறக்காமல் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. Thank you all, bye bye.